துலாம் ராசிக்காரர்களுக்கு வந்து இந்த ஆடி மாதம் வந்து பார்த்திங்கன்னா சூரியன் வந்து 10ஆம் இடத்துல இருக்குது. அதனால் இந்த 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சூரிய பகவான் வந்து உங்களுக்கு அஃபிஷியலாக நிறைய ப்ரெஷர் கொடுப்பாரு. குறிப்பாக துலாம் ராசியில் இருக்கக்கூடிய அரசு ஊழியர்கள், ஒரு பெரிய முக்கிய பதவியிலலாம் இருக்கீங்க அப்படின்னா எப்போவுமே உங்களுடைய ஹையர் ஆஃபீஷியல்ஸோட நிறைய உங்களுக்கு ப்ரெஷர் இருக்கும். அப்பப்போ சண்டை சச்சரவுகள்லாம் நிறைய வரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது துலாம் ராசி அன்பர்கள். ஸோ இந்த மாதிரி எனக்கு ஒர்க் ப்ரெஷர் ஜாஸ்தியாக இருக்குது, அப்போ நான் இந்த மாதம் எதுலெல்லாம் நான் கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னா குறிப்பாக உங்களுடைய வார்த்தைகளில் கேர்ஃபுல்லாக இருக்கணும். கொஞ்சம் நிதானமும் அமைதியும் தேவை ஊழியர்களுக்கு. நீங்கள் எந்த ஆஃபீஸில் வேணாலும் வேலை பண்ணாலும் கூட இந்த மாதத்தில் நீங்கள் இருக்கக்கூடிய முடிவுகளில் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே இருங்க. மற்றபடி உங்களுக்கு இருக்கக்கூடிய சனி, ராகு, குரு, துலாம் ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா குரு வந்து பாக்கியத்தில் இருக்கார், சூரியன் தான் வந்து 10ஆம் இடத்துக்கு வராரு, அண்ட் லாபத்தில் வந்து கேது பகவான் இருக்கிறாரு. ஸோ ஜென்ரலாக துலாம் ராசிக்காரர்களுக்கு பெருசாக ஒன்றும் பிரச்சனை அப்படிங்கிறது கிடையாது. பட் ஸ்டில் 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் நமக்கு சில அழுத்தங்களை கொடுக்கலாம். ஓகே, என்ன பண்ணலாம் இந்த ஆடி மாதத்தில்? நான் என்ன மாதிரி ஆலய வழிபாடுகள் செய்தால் எனக்கு நல்லது அப்படின்னு கேட்டிங்கன்னா நவக்கிரக வழிபாடுகளை செய்யுங்க. உங்கள் ஊர்லேயே ஏதாவது பாடல் பெற்ற ஸ்தலங்கள் இருக்கும் இல்லையா? அதனால் அந்த பாடல் பெற்ற ஸ்தலங்களில் நவக்கிரக வழிபாடுகள் செய்கிறது உங்களுக்கு நல்லது. எனக்கு வந்து ஒரு குறிப்பான ஒரு கோயிலுக்கு போயிட்டால் இந்த ஆடி மாதம் எனக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னா கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய சாரங்கபாணி மற்றும் சக்கரபாணி கோவில், பாஸ்கர க்ஷேத்திரம்னு சொல்லுவாங்க. ஸோ அதுவும் இப்போ சூரியன் வந்து உங்களுக்கு தட்சிணாயன புண்ணிய காலமாக வருவதனால் கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய சாரங்கபாணி மற்றும் சக்கரபாணி கோயிலுக்கு நீங்கள் சென்று வழிபாடு செய்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த வேலையினால் இருக்கக்கூடிய ப்ரெஷரு இல்லைன்னா அதில் இருக்கக்கூடிய அழுத்தம் வந்து உங்களுக்கு இருக்காது.